தியாக தெய்வமே, பரிவிரக்கத்தால் பூவுலகாளும் தந்தையாம் இறைவனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், நெஞ்சார்ந்த நன்றி நவில்கின்றோம். பரம பரிசுத்தரே, அலகையையும் அதன் அந்தகார சூழ்ச்சியையும் தகர்த்தெறியும் பாக்கியம் பெற்ற அந்தோணியாரின் வணக்க தினமாகிய இச்செவ்வாய்க்கிழமையிலே பேய் பிடித்த மனிதர்கள் சாத்தானின் ஏவல் வேலைகளுக்காக மாந்தரீக மந்திர தந்திர வேலைகளை செய்து இறுதியில் அதே பசாசின் பிடியில் சிக்கி வாழ்விழந்து நிற்போருக்காக ஜெபிக்கின்றோம். அன்பின் ஆண்டவரே, தூய பேதுரு எழுதிய முதல் திருமடல் அலகு 5 அருள் தரும் வார்த்தை 8 மற்றும் 9 அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாக அதனை எதிர்த்து நில்லுங்கள் என்று வாசிக்கின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களின் ஒரே நம்பிக்கை. உம்மால் அன்றி உம் துணையின்றி சாத்தானின் மாய கவர்ச்சி வலையிலிருந்து யாரும் எம்மை விடுவிக்க முடியாது. எனவே அசுத்த ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்களை உமது தெய்வீகமும் வல்லமையும் நிறைந்த கரங்களால் தொட்டு உமது மாட்சிமை நிறைந்த பிரசன்னத்தால் சாத்தானால் பீடிக்கப்பட்டுள்ள மனிதர்களை நீர் வல்லமையோடு விடுவித்தருளும். அலகையின் கட்டுக்களை நீர் உடைத்தெறியும். இத்தகையோரின் வாழ்விலே இருள் மறையட்டும், ஒளி பிறக்கட்டும், புனிதம் மலரட்டும். பசாசுக்களை நடுநடுங்கச் செய்பவராம் உமது ஊழியர் தூய அந்தோணியார் வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன்.